வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பல்வேறு திறமை இருந்தாலுமே பல தடைகளை நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. வெற்றிங்கிறது ரொம்ப பக்கத்துல இருந்தாலுமே உங்களால கிடைக்க முடியலன்னு சொல்லலாம். இப்படி தொடர்ந்து பல விஷயங்களை நீங்க ஏமாற்றங்கள் சந்திச்சவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. இனி நீங்க பரபரப்பா செயல்பட போறீங்க. குடும்ப பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே வரவுக்கேற்ற செலவுங்கிறது இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் தொழில் விருத்திங்கிறது சிறப்பா இருக்கும். பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உடல் நலன்ல நீங்க கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள், ஒன்று விட்ட சகோதர சகோதரிகள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருள் உதவி செய்வாங்க. இதனால நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செலுத்த வேண்டிய கட்டாயம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய காலம். பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் சுகாதிபதி சுக்கிரனோட பார்வை அமைஞ்சிருக்குது. ரொம்ப சீக்கிரத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். தாய்வழி ரீதியாக இந்த நேரத்துல ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. நீங்க அடகு வைத்த நகையோ சொத்தோ இது எல்லாமே மீட்க போறீங்க. வேலை தேடக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வாய்ப்பு பயன்படுத்துறது உங்களுடைய புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ஆரோக்கியமா இருந்த விஷயங்களை இனி உங்களுக்கு இன்னல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளால ஏற்பட்டிருந்த தொல்லை, துயரம், கஷ்டம் எல்லாமே விலக போகுது. வயசுலையும் சரி அனுபவத்திலையும் சரி இந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவு, ஆலோசனை எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அனுபவ அறிவு, தன்னைத்தானே உணரக்கூடிய சக்திங்கிறது கூடி வரதால இந்த நேரம் கடகராசி என்பவர்களுக்கு சிறப்பான நேரம். புத்திரம் பாக்கி இல்லாதவங்களுக்கு வாரிசு உருவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமணத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல வரன் அமையும். சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எதிர்காலம் பத்தின பயங்கிறது இனி மறையும். மற்றவங்களுடைய குடும்ப விவகாரங்களை மட்டும் தலையிடாமல் இருந்துட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிவா வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால வெளிநாடு போறதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது லாபகரமான நேரம்னு சொல்லலாம். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறைஞ்சி பொருள் வரவுங்கிறது அதிகரிக்கும். சந்திரனோட இடமாற்றம் சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவாலையும் புதிய தொழிலை தொடங்க போறீங்க. லாட்டரி பந்தயம் மாதிரியான விஷயங்கள் உங்க வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய விஷயத்தை வாங்கி கொடுக்க போறீங்க. குடும்பத்துல இனி சுப காரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதால மழலை செல்வங்கிறது உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி, தொழிலாக இருந்தாலும் சரி வியாபாரமாக இருந்தாலும் சரி ஏற்றும் வருமானங்கிறது இனி அதிகரிக்க போகுது. ஏன்னா புதன் பகவானுடைய நிலைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். காதல் கைக்கூடி வரக்கூடிய நேரம், உங்க கனவு பழிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் கொஞ்சம் பழக்கங்களை கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஒரு அன்பு பாசங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இளைய சகோதர ரீதியாக ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கிறது இந்த நேரம் இல்லாமல் இருக்காது. அதனால இந்த நேரத்தில் குழப்பங்களை எல்லாமே களைய பாருங்க. சின்ன ஒரு மனசுல சந்தேகமாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் தீர்த்துக்கிறது நல்லது. தாய் தந்தை ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுங்கிறது இந்த நேரம் ஏற்படலாம். குடும்பத்துக்குன்னு இந்த நேரம் நல்ல நல்ல விஷயங்கள் விசேஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. உங்க தைரியத்துக்கு இறைவனை தொடர்ந்து வேண்டிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். பிள்ளைகள் மேலேயும் கவனம் வைக்கிறது நல்லது. முன்னோர்களுக்கு அமாவாசை தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த மறைவிடங்களில் ஒரு சில அலர்ஜி மாதிரி ஏற்படலாம், கவனமாக இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கி ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். தந்தையோட ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது வந்து மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியா நினைத்த இடத்துல நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு உண்டான அங்கீகாரங்கிறது இந்த நேரத்துல கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தரக்கூடிய நேரம். பண வரத்து சிறப்பாக இருக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசிச்சு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வீண் கவலைங்கிறது இந்த நேரம் ஏற்பட்டு நீங்களாம். பண வரவு திருப்தி தரக்கூடிய நேரம். புத்தி சாதுரியத்தால எல்லாத்தையும் சமாளிச்சு வெற்றி பெற போறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடம் நீங்க சொல்றது கேட்டு நடக்கலையேன்னு ஒரு எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். தொடர்ந்து இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. வழக்கு மாதிரியான விஷயங்கள சாதகமான நிலைமை தான். நீங்க மற்றவங்களுக்காக உதவிகரம் நீட்ட கொஞ்சம் தயக்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட உதவியோட பாடங்கள் சந்தேகங்கள் நீங்கி தெளிவா படிக்கிறது நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல கல்வி ரீதியா நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. அதனால இந்த நேரத்துல கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை முழுமையா படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மனதுல உற்சாகம் அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல தொழில் வியாபார ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய லாபகரமான முதலீடுங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருந்தாலும் யாரையும் நம்ப வேண்டாம். உங்க மீது யார் மிகுந்த அன்பும் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ அவங்கள நம்புங்க. தொடர்ந்து கடுமையான உழைப்பின் மூலமா முன்னேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் உதவியால நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. தொடர்ந்து இந்த நேரம் வெளியூர் பயணம் அதிகமாக தான் இருக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல முழு கவனம் செலுத்த பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க தாய் ரீதியா தாய் வழி உறவினர்களோட இருந்துட்டு இருந்தா மனக்கசப்புங்கிறது குறையும். வீடு மன வாகன யோகமும் அமையும். ரொம்ப நாளாவே உங்க மனசுல இருந்த விஷயங்கிறது இனி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். இது வரைக்குமே உடல் நலனில் சின்ன சின்ன பாதிப்புங்கிறது இல்லாமல் இருந்திருக்காது. இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தம் குறையும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து சில காலமாகவே வேலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய நிலையில நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தந்தைக்கும் மகனுக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத விதமாக வேலை மாற்றம், இடமாற்றங்கிறது ஏற்படலாம். பதவி உயர்வு தாமதமானாலும் உங்களுக்கு இறுதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு குடும்பத்தில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்கும். நீங்க விருப்பப்பட்டபடியே எதையுமே செய்யக்கூடிய வாய்ப்பு, தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுலயும் சரி உடல்லையும் சரி ஒரு சின்ன சின்ன சோர்வுங்கிறது இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல சாதகமான நிலைமை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை எதிர்பாராத தடங்கிறது ஆரம்பத்துல ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண வரத்து அதிகரிக்க அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண உதவி வந்து சேரும்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளை அனுசரிச்சு போகிறது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலுவலகம் சம்பந்தப்பட்ட பணிங்கிறது ஆரம்பத்தில் தாமதமாக இருந்தாலுமே எதுலையுமே கவனமாக செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு சாதாரணமாக பேச பாருங்க. இதனால குடும்ப நிலையில நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு இந்த நேரம் நீங்க மதிப்பளிச்சிங்கன்னா சிறப்பான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறது. குடும்ப நிலையில உங்களுக்கு சிறப்பான மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்கள் வருகைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் நலனில் நீங்க இந்த நேரம் அக்கறை காட்டிட்டு வர்றது நல்லது. குடும்பத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே விசேஷ நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சிறப்பான நிலைமை தான். ஆனால் சின்ன சின்ன மன வருத்தங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்துல திறமைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால காரிய வெற்றி உண்டாகும். மதிப்பு மரியாதை கூடி வரும். மனோ தைரியங்கிறது கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளோட உடல் நிலையில இந்த நேரம் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். கடுமையான முயற்சி நீங்க கொடுக்கறதால சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன சின்ன செலவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும். சாதகமான சூழ்நிலையா இருக்கிறதால பயமோ பதட்டமோ தேவையில்லை. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த வகையிலுமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலன் தான். திங்கட்கிழமை நாட்களில் ஆதி பராசக்தி தேவி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா காரிய தடைகள் எல்லாமே நீங்கி மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
மொத்தத்துல கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில இழந்தது எல்லாமே மீண்டுமே கிடைக்கக்கூடிய காலம் பிறக்க போகுது. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு விடிவு காலம் பிறக்குன்னு சொல்லலாம். உங்களை அவமதிச்சவங்களுக்கு பதிலடி தரப்போறீங்க. சிந்தனையில மாற்றம் பிறக்கும். உங்க யோசனையில எளிதா செயலாகக்கூடிய மாற்றம் அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தள்ளி போனது எல்லாமே தேடி வரக்கூடிய காலங்கிறது ரொம்ப சீக்கிரத்துல இல்லை. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில முடியாத பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை சிந்தனை நீக்குங்க, நேர்மறை சக்தியை பிறக்க வைங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். தந்தை மகனிடையே கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் வரும். அது இந்த விஷயத்துல கவனமா இருங்க. விரும்பத்தகாத இடமாற்றம், வேலை மாற்றம் மாதிரியான விஷயம் மட்டும் இந்த நேரம் ஏற்படலாம். அதனால இந்த வேலை விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குழந்தைகளோட உடல்நல பிரச்சனை, குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி கடகராசி அன்பர்களுக்கு பல சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடன்கள் எல்லாமே அடைபடையக்கூடிய வாய்ப்பு, சுப கடன்கிறது கொஞ்சம் ஏற்படும்.